சற்று முன் வெளியான வானிலை தகவல். தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கோவை உட்பட பரவலாக பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. சென்னையிலும் கூட பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவே வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஓரிரு நாட்களாகவே நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் மாநிலத்தில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான ஒரு சூழலை நிலவி வருகிறது. வரும் நாட்களிலும் மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று கூட தமிழகத்தில் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சென்னை வாசிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அடுத்த சில நாட்களிலும் மழை தொடரும் என்றே வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளைய தினம் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஜூன் எட்டாம் தேதி முதல் ஜூன் பதினொன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்து மீனவர்களுக்கான ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. தமிழக கடலோர பகுதிகளில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் வங்கக்கடல் பகுதிகளில் இன்று மத்திய மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகள், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.